DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சித்த மருந்து, படிகார பஸ்பம் அப்படிங்கிற ஒரு மருந்து. இதுவும் நம்ம வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளலாம். இந்த படிகார பஸ்பத்தில் என்னென்ன இருக்குன்னா, படிகாரம், கோழி முட்டை வெண்கரு, இந்த ரெண்டை கொண்டு தான் இதை பஸ்பமாக்கி என்ன பண்ணுவாங்க, பல பிரச்சனைகளுக்கு. என்ன பிரச்சனைன்னா, சிறுநீர் பா அதாவது சார்ந்து வரக்கூடிய, அதாவது சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய எரிச்சல், குத்தல், வலி. ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிக்கும் பொழுது ரத்தம் கலந்து போகும். அதே போல் சதை அடைப்பு இருக்கிறவங்க, அதே போல் வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்க, அதே போல் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மாதாந்த தீட்டின் போது அதிகமான உதரப்போக்கு இருக்கும், அல்லது இடைப்பட்டில் அந்த இருபத்தெட்டு நாளைக்கு இடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான உதரப்போக்கு இருக்கும். இப்படி பல்வேறு நிலைகளில் மலம் கழிக்கும் பொழுதும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்தம் கலந்து போகும். இப்படிப்பட்ட நிலைகளில் இந்த படிகார பஸ்பம் மிகச்சிறந்த ஒரு பயனை அளிக்கக்கூடியது. எல்லார் வீட்லேயுமே நம்ம முதலுதவி மருந்தாக இந்த படிகார பஸ்பத்தை நம்ம வாங்கி வச்சுக்கணும். பத்து கிராம் இருக்குது, நூறு கிராம் இருக்குது. அந்த பத்து கிராம் படிகார பஸ்பத்தை வாங்கி வச்சுக்கிட்டு சிறுநீர் கழிக்கும் பொழுது ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு இருந்தாலும் சரி, சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல் ஏற்படலாம், அல்லது வலி ஏற்படலாம், அல்லது குத்தல் ஏற்படலாம், அல்லது வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு இருக்கலாம். ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த செமன் என்று சொல்லக்கூடிய விந்து வெளியேறுவதை நம்ம பார்க்க முடியும். அதே போல் ஸ்ட்ரிக்சர் யுரித்ரான்னு சொல்லுவாங்க, சதை அடைப்பு, சிறுநீர் பாதையில் வந்து சதை அடைப்பு இருந்தால் இது போன்ற நிலைகளில், அதே போல் சிறுநீர் தொற்று இருந்து எரிச்சல், குத்தல், வலி இருக்கும். இப்படிப்பட்ட நிலைகளில் இந்த படிகார பஸ்பத்தை நூறு மில்லிகிராமிலிருந்து இரநூறு மில்லிகிராம், அதாவது ரெண்டு சிட்டிகை அளவு எடுத்து இளநீர் அல்லது மோரில் கலந்து மூன்று வேளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாம். நோய் நிலைக்கு தக்கவாறு, அந்த பாதிப்புக்கு ஏற்றவாறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும், ஆண்கள் பெண்கள் யாருக்காக இருந்தாலும் ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை, அல்லது ரொம்ப சிவியராக இருக்குது, எனக்கு சிறுநீர் கழிக்கும் பொழுது ரொம்ப வலி இருக்குது, எரிச்சல் இருக்குது, அதே போல் குத்தல் இருக்கிறது, சிறுநீர் வந்து எனக்கு சொட்டு சொட்டாக போகுது, சரியாக போகிறதில்ல, அதே போல் சிறுநீர் பையில் வந்து தொற்று இருக்கிறது, இதனால் எனக்கு அடி வயிற்றுல வலி இருக்குது, இப்படிங்கிற நிலையில் இந்த படிகார பஸ்பத்தை ரெண்டு சிட்டிகை அளவு, அதாவது நூறு மில்லிகிராமிலிருந்து இரநூறு மில்லிகிராம் அளவு எடுத்து இரண்டு வேளை அல்லது மூன்று வேளை மோர் அல்லது இளநீரில் கலந்து இதை நம்ம வந்து தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் அல்லது நோய் நிலைக்கு தக்கவாறு இதை தொடர்ந்து நம்ம சாப்பிடலாம். அல்லது சிறுநீரக கற்கள் இருந்தால் கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரிச்சல் குத்தல் இருக்கும். சிறுநீர் கழிக்கும் பொழுது சிகப்பு நிறமாக சிறுநீர் போகலாம். அல்லது சிறுநீர் தொற்று, மூத்திரப்பையில் கிருமியினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால், அல்லது மஞ்சள் காமாலை நிலையில் கூட பார்த்திங்கன்னா சிறுநீர் வந்து நிறம் மாறி மஞ்சளாக அல்லது ரொம்ப சிகப்பாக போகிறத வந்து பார்க்க முடியும். அதை வந்து நம்ம பரிசோதனை செய்து சிறுநீர் தொற்று இருந்தால் அதுக்கு ஒரு பரிசோதனை, மஞ்சள் காமாலை இருந்தால் அதற்கு ஒரு பரிசோதனை, சிறுநீர் பாதையில் அடைப்பு, அதாவது சதை அடைப்பு இருந்தால் அல்லது கல் இருந்தால் அதற்கு உரிய பரிசோதனைகள், ஸ்கேன் பண்ணுறது, சிறுநீரை பரிசோதனை பண்ணுறது, எக்ஸ்ரே எடுக்கிறது, இதையெல்லாம் நாம் செய்து உறுதிப்படுத்தி இந்த படிகார பஸ்பத்தை சித்த மருத்துவர் ஆலோசனையோடு தொடர்ந்து எடுக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல், அந்த உறுப்பு சேதாரம் இல்லாமல் அந்த நோய் முழுமையாக குணப்படும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.